1994ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் 62 வயது முதியவர் ஒருவர் பப்போர்த் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அவருடைய இதயத்திலிருந்து மற்ற உறுப்புகளுக்கு ரத்தத்தை கொண்டு செல்லும் ஒரு பகுதி செயலிழந்து விட்டது. மருந்துகளை உட்கொண்டு இன்னும் சில மாதங்கள் தாக்குப்பிடிக்கலாம், அவ்வளவுதான், அதற்கு மேல் எங்களால் காப்பாற்ற முடியாது என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டனர். எப்படியும் உயிர் பிழைக்கப் போவதில்லை என்ற துயரத்தில் படுத்த படுக்கையாக இருந்தார் அந்த முதியவர். இப்படியே சில வாரங்கள் கழிந்தன. சர் டெரன்ஸ் இங்கிலீஷ் என்ற இங்கிலாந்தின் பிரபல இதய அறுவை சிகிச்சை நிபுணர் பப்போர்த் மருத்துவமனைக்கு வந்தார். அங்கு இதய நோய் பற்றிய கருத்தரங்கு நடந்தது. அந்த கருத்தரங்கில் பேசிய டெரன்ஸ், இங்கிலாந்தில் மட்டும் 9 லட்சம் பேர் இதய கோளாறால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அறுவை சிகிச்சை செய்து மாற்று இதயம் பொருத்தலாம் என்றால் அதற்கு பெரிய அளவில் தட்டுப்பாடு இருக்கிறது. அதற்காக காத்திருந்தே பலர் உயிரிழந்து விடுகின்றனர். இதற்கெல்லாம் தீர்வு செயற்கை இதயம்தான் என்று பேசினார். செயற்கை இதயத்தை பொருத்தி பார்க்க ஒரு இதய நோயாளி தேவைப்பட்டார். பப்போர்த் மருத்துவமனை நிர்வாகம் மரணப்படுக்கையிலிருந்த அந்த முதியவரிடம் பேசியது. அவரும் சம்மதித்தார். அறுவை சிகிச்சைக்கான ஏற்பாடுகளை செய்தது மருத்துவமனை நிர்வாகம். 11 பேர் கொண்ட அறுவை சிகிச்சை நிபுணர் குழுவை தயார் செய்தார் டெரன்ஸ். LVAD என்னும் கருவியை முதியவரின் வயிற்றுப் பகுதியில் பொருத்தினர். இந்த கருவி இதயத்திலிருந்து மற்ற உறுப்புகளுக்கு இரத்தத்தை செலுத்தியது. வேறு இதயம் கிடைக்கும் வரை ஒரு மாற்று சிகிச்சை முறையாக இதை கையாண்டனர். அந்த முதியவர் செயற்கை இதயத்தோடு 9 மாதங்கள் உயிர் வாழ்ந்தார். மருத்துவ உலகில் ஒரு மகத்தான மாற்றத்தை கொண்டு வந்த உலகின் முதல் செயற்கை இதயம் பொருத்தப்பட்ட நாள் 1994 ஆகஸ்ட் 26.